இந்த குற்றாலம் மட்டும் இல்ல, தென்காசி மாவட்டம் மட்டும் இல்ல, மொத்த தமிழ்நாட்டில் ஏராளமான பகுதிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு. ஸோ அந்தந்த மாவட்டங்கள் தான் அந்தந்த நிர்வாகத்தை பார்க்கணும். சில மாவட்டங்கள்ல அந்த நிர்வாகங்களை பார்க்கறதுக்கு தவறிட்டாங்க. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா, இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நரிக்குறவர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து சில உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை விட மோசமான நிலைமையில நிறைய பேர் வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் coutralam kutty. குற்றாலத்துல மட்டும் மழை இல்ல, தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலுமே நல்ல ஒரு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல பயங்கரமான ஒரு வெள்ளப்பெருக்கு எடுத்திருக்கு. அதே போலதான் குற்றாலத்திலையும் பயங்கரமான வெள்ளப்பெருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகளவான மழை வெறிக்காம பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அதிகளவான தண்ணீர் அருவிகள்ல, எல்லா அருவிகளிலுமே ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அதே மாதிரி இங்க வியாபாரிகளும் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தென்காசி மாவட்ட நிர்வாகங்கள் என்ன உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நரிக்குறவங்களுக்கு மட்டும்தான் சில உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்க குடும்பங்கள், வியாபாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அன்றாட வியாபாரிகள், நான் சொல்றது வந்து பர்மனன்ட் கடைக்காரங்க கிடையாது, அன்றாட வியாபாரிகள், சைக்கிள் வியாபாரிகள். இந்த வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த மாவட்ட நிர்வாகங்கள் எந்த ஒரு உதவியுமே இதுவரை பண்ணல. சோ நரிக்குறவங்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அதை சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களோட பொறுத்தவரைக்கும் வாழ்வு வந்து அவங்க எங்க வாங்கினாலும் தஞ்சம் அடைஞ்சு எப்படி வேணாலும் பொழைச்சிருவாங்க. ஆனா இந்த மாவட்டத்துல இருக்க சில சின்ன சின்ன வியாபாரிகள் அப்படி வந்து வெளியில வந்து கையேந்த மாட்டாங்க. சோ அவங்கள தேடி தேடி இந்த மாவட்ட நிர்வாகங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெரிய நன்மையா இருக்கும். நான் என்னைய பொறுத்தவரைக்கும் என்னோட கருத்து இதுதான். மாவட்டத்துல ஏராளமான பேர் இன்னும் பேர் இதுவரை 3 நாள்ல இருந்து வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுல கஞ்சியும் தண்ணியுமா கஞ்சியை குடிச்சுக்கிட்டு பச்சை மிளகா கடிச்சுக்கிட்டு எத்தனையோ குடும்பங்கள் இந்த தென்காசி மாவட்டத்துல இருக்காங்க. சோ அதுக்கு மாவட்ட நிர்வாகங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty.